ஐயோ அம்மா, ஐயோ என் ராஜா, அம்மா அம்மா, என் புள்ள என் புள்ள என் புள்ள காணுமே.
தெய்வத்துக்கே மாறி வேஷமாம்.
என் ராஜா, ஐயோ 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 ஐயோ,
மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமாம்.
என் செல்வமே, என் கண்ணே,
ஓ ஓ ஓ
அம்மா,
தெய்வத்துக்கே மாறி வேஷமாம், மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமாம். சுமந்த புள்ள 10 மாசந்தான், பெத்த பின்னே வார மாசமாம்.
என் ராஜா, நீ எங்கடா இருக்க?
யாராரோ சொன்ன தாயாரோ, நான் யாரோ ஆன கோளாரோ.
நான் தேடி பிடிக்கிறேன். என் புள்ள என் புள்ள என் புள்ள, என் ராஜா,
என்ன வீதி என்ன வீதிடா, என் வீதிய சொல்ல ஒரு வழி இல்லையா? என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா?
ஐயோ
அள்ளும் பகலும் நம்ம அள்ளி வளப்பா, சத்தமுறிச்சி நித்த பால கொடுப்பா.
என் ராஜா, அம்மா,
வாழும்போது தள்ளி வைப்போம், சத்த பின்னே கொள்ளி வைப்போம். பிள்ளையாக பெற்றதுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா? ஓ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா?
என் புள்ள,
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, நகராணிக்கு இங்கே ஏழை வேஷமா?
ஐயோ ஐயோ, என் புள்ளைய காணுமே. பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். என் செல்வ மகனே, பெற்ற வயிறு பற்றி எரியுதடா என் கண்ணு. எங்கடா இருக்கு இந்த தாயை விட்டு பிரிந்துட்டு எங்கடா இருக்க?
ஒருவேளை என் மகன் காட்டுக்கு போயிருப்பானா? அம்மா தேடி போயிருப்பான். என் புள்ள காட்டுக்கு தான் போயிருக்கும் போலக்குது. என் புள்ளைய காணுமே. என் கண்ணே, என் முத்து, என் மணியே, என் வைரமே, என் மாணிக்கமே, எப்பொழுது உன்னை பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையடா ராஜா. காட்டிற்கு போன எந்த கண்மணி அந்தியாயோ
அந்தியாயோ
அவ வீட்டிற்கு
திரும்ப காணேன்.
வேகுத எந்த கும்பி.
ஆ
ராஜா
ஆம்
காட்டுள்ள மனிதரை விட்டு நடந்து முன் வந்து
வந்திட்டானோ
கேட்டுமே வருமோ என்றார் கிட்டிட வகையும் காணே.
காணே. ஆ
என் புள்ள, என் புள்ள, என் பிள்ளைய காணும்.
ஆ
மாமா புள்ள கூட, மாமா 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 புள்ள கூட, மாமா மாமா சிரிக்குது பாரா, எங்க மாமா சிரிக்குது. ஒருவேளை என் புள்ள செத்துட்டானா? நான் பெற்றெடுத்த புள்ள இறந்துட்டானா? ஏன் கண்ணே அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்ப காண்பேண்டா எந்த தீனே.
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்தன் சீலனே.
ஐயோ பைத்தியம் பைத்தியம். அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்தன் சீலனே.
ஏ ராஜா, ஐயோ ஐயோ புள்ள என் புள்ள பத்தியே உன்னை தரத்தீடியே
உன்னை தீண்டிட.
ஏ ராஜா, பத்தினியே உன்னை களத்தீண்டியே பத்தியே வந்தார் ஓகோ பாலனே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா அப்பா அப்பா.
அப்பா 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 மாதாயும் ஓஹோ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
ஏ ராஜா, ராஜா, உன்னை நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயிடா. உன்னை நான் பார்க்க முடியாத பாவிடா. எங்கடா இருக்க? நான் அழைத்த உடனே ஓடி வருவாய் என்று நினைக்கின்றேன் என் ராஜா. வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயே கண்ணின் மணியே.
வாடாயின் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயின் கண்ணின் மணியே.
வாடா செல்வமே, வாடா கண்ணே, வாடா மணியே, வாடா முத்தே, வாடா எனது வாடா, ஓடி வாடா, நீ வாடா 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 வாடா.
வாடாயின் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயின் செவல் மணியே.
ஏ ராஜா, தாடா உனக்கு வாணி திருடாடி இங்குறங்கே.
தாடா உனக்கு மனை நீடானி இங்குறங்கே.
ஏ ராஜா மகனே, தாடா உனக்கு வாணி திருடாடி இங்குறங்கே. வாடா மகனே விட்டதோடா நான் பாவி பாவி.
வாடா கண்ணே வாடா மணியே வாடா, எழுந்து வாடா, நீ வாடா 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 என் கண்ணின் மணியே.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏ ராஜா, நீ எங்கடா இருக்க? என்னடா நான் பாவத்தை செய்து என் கண்ணு உன்னை பார்க்க முடியாதாடா? என் புள்ள யாரும் தூக்கி போட்டுக்கிறாங்க. என் புள்ள காணோம். என் புள்ள கூட தானே வந்து விளையாடினா. என் புள்ள கொடுங்க. எங்க போனா என் புள்ள? வச்சு போடுவா அப்படியே. ஆ?
எங்க என் புள்ள அடிச்சிருவான் என் புள்ள. மாமா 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 காசு தான் ஒரு ரூபா கொடு மாமா, ஒரு ரூபா கொடு, பீடி வாங்கலாம். சிரிக்குது பாரு மாமா. ஐயோ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். என்ன ஒரு ரூபா தான் கொடு மாமா.
ஒரு ரூபாய்க்குமா கேட்குறியா?
பையனுக்கு நான் பிஸ்கட் வாங்குவேன், பப்பு வாங்குவேன்.
ஒரு ரூபாயிலே எல்லாத்தையும் வாங்கிடுவியா?
10 ரூபா வேணாம், ஒரு ரூபா கொடு.
வாங்கிக்கோ வாங்கி. இந்த பாரு, அதில் 10 ரூபாய் இருக்குது. உன் பிள்ளைக்கு பிஸ்கட் டீ நிறைய வாங்கி கொடுக்கலாம்.
இது கடலை குத்தா வாங்க மாட்டாங்க, ஒரு ரூபா தான் வாங்குவாங்க.
அதுதான் வாங்கிக்குவாங்க, வாங்கி.
ஒரு ரூபா ஒன்று தூக்கி போடுவான், திட்டுவான், சோறாங்க போட முடியாது. என் புள்ள எங்க பாய்க்கிறானே தெரியல. பாய்த்து சிரிச்சு காட்டு பாரு, வீடியோ எடுத்துக்கணும். என் புள்ள, என் ராஜா, என் செல்வ மகனே,
அவர் சிரிக்கிறார் இப்போ. பார்க்க முடியாத பாவியாக இருக்கிறனடா என் கண்ணு.
இதற்காக வாடா இந்த பாவியுடைய அங்கத்தில் நீ பூர்த்தாயடா என் செல்வ மகனே. உன்னை எப்படி நான் பார்க்க போகிறேன் என் தெய்வமே.